இங்கு கூடியிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் முதற்கண் எம் கும்மியாட்ட குழுவின் சார்பாக பணிவான வணக்கங்களையும் இனிய மாலை நேர வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். 2000 வருடம் கொங்கு பாரம்பரிய கலையை மீட்டெடுக்கும் உன்னத திருவிழா. ஆம், எம் ஆதி மூதாதையரின் அரும் கலை, பெரும் கலை, தோல் கருவிகளை தொட்டு பார்க்கும் முன் கைகளை கொண்டு மெட்டு போட்டு பட்டு படர்ந்த கலை, எம் மண்ணின் கலையை, எம் மக்களின் கலை நடனத்தை வெளிக்கொணரும் கும்மி கலை திருவிழா. ஆம், கீரணம் மங்கை வள்ளி கும்மியினுடைய 125ஆம் ஆண்டு மாபெரும் அரங்கேற்ற நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள உலக சாதனை படைத்த ஆசிரியர் ஐயா தலைமை பயிற்சியாளர் வெள்ளநத்தம் திரு சண்முக சுந்தரம் அவர்களையும், அதே போல இணை ஆசிரியர் திரு சம்பத் குமார் அவர்களையும், அதே போல பயிற்சி ஆசிரியர் திரு ஆசிரியர் அவர்களையும், சதீஷ் அவர்களையும், அதே போல ஆசிரிய பெருமக்கள் அனைவரையும் வருக என வரவேற்கிறோம். அதே போல நம் மண்ணில், ஆம், இந்த கீரணத்தம் மண்ணில் அனைத்து கலைகளும் தலைத்து திளைத்தோங்க கரம் கோர்ப்பதிலும் கரகம் போல் தலையில் வைத்து கொண்டாடுவதிலும் தன்னிகரற்ற தலைமகளே, ஆம், கீரணத்தை சார்ந்த தன்னிகரற்ற தலைமகளே, அலை போல வந்து எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தருகின்ற எம் மண்ணின் மக்களையும் சுற்றத்தாரையும் சுற்று வட்டாரத்தாரையும் எம் மங்கை கும்மியாட்ட குழுவின் சார்பாக கும்பிட்ட கரத்தோடு, கும்பிட்ட கரத்தோடு, குறைவில்லா வளத்தோடு, கும்பிட்ட கரத்தோடு, குறைவில்லா வளத்தோடு வருக வருக வருக, நல் ஆதரவு தருக தருக தருக, நம் அனைவரின் மகிழ்ச்சி பெருக பெருக பெருக, பார் முழுவதும் இந்நிகழ்ச்சி விரிக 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 என கூறி சிந்தனை தெளிவோடு, சிந்தனை தெளிவோடு, சிறப்பு கம்பள வரவேற்போடு அனைவரையும் இனிதே வரவேற்கிறோம். அதே போல இந்த நிகழ்விற்கு சிறப்பு சேர்க்க வந்திருக்கக்கூடிய எம் மண்ணினுடைய அருமை அண்ணர்கள் மரியாதைக்குரிய திரு பாட்டோ ராசு அவர்களையும், அதே போல இம்மண்ணினுடைய மணியக்காரர் திரு சுகுமாரன் அவர்களையும், அதே போல இந்த நிகழ்விற்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி அவர்களையும், அதே போல சுற்றத்தாரையும் சுற்று வட்டாரத்தாரையும் அத்துணை பேரையும் கரம் கூப்பி வருக வருக வருக, நல்ல ஆதரவு தருக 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 என்று பணிவோடு வரவேற்கிறோம். நன்றி.
அடுத்த நிகழ்வாக அரங்கேற்ற நிகழ்வு நடைபெறுகிறது. காலத்தின் கருத்தில் கொண்டு யாராவது வரவேற்பில் பெயர் விட்டிருந்தால் எங்களை தரம் தாழ்ந்து மன்னித்துக் கொள்ளுமாறு கலைஞர்கள் சார்பாகவும் வரவேற்புரை ஆற்றுவர்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்க தமிழ், வளர்க கலை. நம்முடைய 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக பாரம்பரிய கலையான நம்முடைய வள்ளிக்கும்மியை மீட்டெடுக்கும் பணியிலே நம்முடைய உலக சாதனை நாயகன் வெள்ளநத்தம் பேராசிரியர் டி சண்முகசுந்தரம், இணையாசிரியர் சம்பத்குமார் மற்றும் துணையாசிரியர் முத்துக்குமார், ரத்னசாமி மற்றும் அத்தனை ஆசிரியரோடு ஒரு அரவணைப்போடு இந்த கோவை மண்ணுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே கீரைநத்தம் என்ற ஒரு அற்புதமான ஊர்தலிலே 125வது அரங்கேற்ற பெரு விழா. நம்முடைய மண்ணிய வள்ளிக்கும்மியிலே 125வது அரங்கேற்றம் இந்த கோவை மண்ணிலே இன்று நடைபெறுகிறது. இந்த பட்டி தொட்டியெல்லாம் பார்ப்போருக்கு பரவசமாக, கண்ணுக்கு மருந்தாக, உடம்புக்கு விருந்தாக எங்களுடைய மங்கை வள்ளிக்கும்மியுடைய கலாச்சாரமும் பண்பாடும் இந்த மண்மேல் இந்த அரங்கத்திலே இன்னும் சிறு மணித்துளிலே அரங்கேறுகிறது. நீங்கள் எல்லாம் பார்வையாளர்கள் எல்லாம் ஒரு அன்போடு, பண்போடு, பாசத்தோடு, நேசத்தோடு, உறவோடு, கடமையோடு, கண்ணியத்தோடு, கட்டுப்பாட்டோடும், ஒழுக்க நெறியோடும், உணர்வுகளோடும் எங்களுடைய வள்ளிக்கும்மி நடைபெறுகிற அதே மாதிரி நீங்களும் பார்வையாளர்கள் எல்லாம் ஒவ்வொரு பாடலுக்கும் இடையிலே உங்களுடைய கரவோசை கொடுத்து இந்த 250 கிட்டத்தட்ட ஆடும் கலைஞர்களுக்கும் உற்சாகத்தை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும். வர்ணதான் உங்களுக்கு நம்மளுக்காக நிறுத்தி வச்சுட்டார்.
நம்முடைய மங்கை வள்ளிக்கு பாத்தீங்கன்னா 7000 பேர் இருக்காங்க. எப்படி இருக்கிறாங்க? அதனுடைய அன்பு, பண்பு, பாசம், நேசம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம், இதுதான். பேச்சிலையும் ஒழுக்கங்க, உடையிலையும் ஒழுக்கம், பாட்டிலையும் பார்வையிலையும் அத்தனை ஒழுக்க நெறியோடு எங்களுடைய மங்கை வள்ளிக்கும்மி கூட்டு குடும்பமாகத்தான் அன்று முதல் இன்று வரை இந்த நிகழ்ச்சியானது பட்டி தொட்டியெல்லாம் இந்த பார்வோரும் பார்ப்பதற்கு வியக்கத்தக்க வகையில் இந்த மண்ணிலே ஒரு பட்டொளி வீசி வலம் வந்து கொண்டிருக்கிறது. 2024 150வது அரங்கேற்றம் தாண்டி 200 கண்டிப்பாக நாங்கள் எல்லாம் நிறைவேற்றும் என்பதை அத்தனை கலைஞர் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் உங்களுடைய ஒரு ஒத்துழைப்போடும் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் ஒரு அற்புதமாக இந்த கோவை மண்ணிலே அன்புங்கிற மூன்றெழுத்து, பண்புங்கிற மூன்றெழுத்து, பாசம்ங்கிற மூன்றெழுத்து, நேசம்ங்கிற மூன்றெழுத்து, கடமை மூன்றெழுத்து, கோவை மூன்றெழுத்து, பேரூர் மூன்றெழுத்து, வள்ளி மூன்றெழுத்து, மங்கை மூன்றெழுத்து, கும்மி மூன்றெழுத்து, பாட்டு மூன்றெழுத்து, ஆடுது மூன்றெழுத்து, பம்பை மூன்றெழுத்து, மேலும் மூன்றெழுத்து, முருகா மூன்றெழுத்து, வேளா மூன்றெழுத்து, ஈசா மூன்றெழுத்து, அப்படின்னு சொல்லிக்கிட்டே போலாங்க. அப்படி மங்கை வள்ளி கும்மி அப்படின்னு அந்த முருகப்பெருமானை கொடுத்ததான். இந்த வள்ளிக்கும்மி நிகழ்வு பார்த்தீங்கன்னா விநாயகருடைய பாடல் வள்ளி திருமண நிகழ்வு. முருகப்பெருமான் திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானை மணமுடித்தார். வள்ளிமார் பெண் மேலே ஆசை வைத்து வள்ளியை மனமுணர வேண்டும். அதற்கே ஒரு பாட்டு இருக்குது. ஏறுமையில் ஏறுமலை ஆடு முகம் ஒன்று, ஈசனோட ஞானமொழி பேசுமுகம் ஒன்று, கூறுமடி யார்களை தீர்த்த முகம் ஒன்று, குண்டுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபட சூரனை வகுத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகம் ஆனவர்கள் ஈயருள வேண்டும் ஆதி அருணாச்சல.